ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு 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 ட்ராக்ஸ் கொடுக்குறாரு, ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி கொடுக்குறாரு. ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி பா பார்க்குறேன். வீட்டுக்கு போய் பைபிள் எடுத்து எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், ஃப்ரீ பைபிள் கொடுத்தாங்க, கிடியன் பைபிள், அதை எடுத்துட்டு வாங்கன்னு எங்கள் அம்மாட்ட சொல்லி அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு கோயிலுக்கும் ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்கும். ஒரே ஒரு சாமிக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது. என்னன்னா, அவர் நான் பண்ண தப்புக்காக உயிரை விட்டுருக்காரு, ரத்தத்தை சிந்திருக்காரு, அண்ட் is Jesus அப்படின்னு தெரிஞ்சோன்னா ஜீசஸ் மேலே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், ஜீசஸை நான் ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறேன், but I will drink, I will smoke, I will go out, I will do whatever I want. Okay, இப்படியே போயிட்டுருக்கு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும் கேளுன்னு. ஓகே, அப்படியே நான் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக எனக்குள்ள ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு தாட் வருது. எனக்கு லைஃப் கொடுத்த ஜீசஸ்க்கு நான் என்ன கொடுக்கலாம் அப்படின்னும் போது உயிரை கொடுக்க முடியாது. சரி, போய் நம்ம காணிக்க காணிக்க போடல, பாக்ஸில் காணிக்க போட்டுடலாமா, துட்டு கொடுத்தா சரியாயிடுமா, உலகத்தில் இருக்க துட்டு எல்லாமே தான், ஜீசஸ்க்கு துட்டு எனக்கு தேவையில்லை, ஜீசஸ் ஒரு டாபிக் அப்புறம் பேசுவோம். இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் சரி என்ன பண்ணலாம் போது ஜீசஸ்க்காக என்ன கொடுக்கலாம், ஜீசஸ்க்காக உயிரை கொடுக்க முடியாது, ஜீசஸ்க்காக பணத்தை கொடுக்க முடியாது, மொட்டை அடிச்சுக்கலாமா, நான் மொட்டை அடிச்சு என் முடி எடுத்து ஜீசஸ் டப்பாவை செஞ்சு போறாரு, வேண்டாம், என்ன பண்ணலாம், ஓகே கேவலம் குடி சிகரெட்டை விடுவோம், குடியை விடுவோம், பான் பராக் விடுவோம், எல்லாத்தையும் விடுவோம், எல்லா கெட்ட பழக்கத்தையும் விடுவோம். டூ தௌசண்ட் ஃபோர் எல்லாத்தையும் ஒரு நாள் நைட்டு சார் கொஞ்சம் கொஞ்சமாக விடுறோம் சார், டிஅடிக்ஷன் சென்டர் போகிறோம் சார், நெக்ஸ்ட் ஜான்வரி இந்த வெங்காயம்லாம் கிடையாது. டூ தௌசண்ட் ஃபோர் நைட் எட்டு மணிக்கு என் முன்னாடி இந்த பாட்டில் வச்சு சைடு டிஷ்ஷோட உட்காந்துருக்கேன். இல்லை, ஜீசஸ் எனக்கு உயிரை கொடுத்தார், இதை தூக்கி போடுறேன்னு பர்னாயிலேருந்து வீட்டிலேருந்து வெளியே தூக்கி போட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அது என் வீட்டுக்குள்ளே வரல. இல்லை, இந்த கிளாப் எனக்கு இல்லை, எனக்குள்ள இருக்க ஜீசஸ்னால தான் இது நடந்துச்சு. சரி, இப்படி போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க என்ன பண்ணலாம் ஜீசஸ்க்காக, ஓகே நம்ம ஏதாவது பண்ணணும், எதா பண்ணணும் எதா பண்ணணும்னா அப்போ எனக்கு என்ன சேலஞ்ச் வந்துச்சுன்னா ஒர்க். இப்போ வந்து ஒர்க் பிளேஸில் போனோம்னா எல்லாருமே என்ன, என்னடா நேற்று வரைக்கும் நீ வந்து ஹிந்துவாக இருந்த, வண்டியில் வந்து அம்மன் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தா, இப்போ ஜீசஸ்னு போட்டிருக்க, உனக்கு என்ன அமெரிக்காலேருந்து துட்டு வந்துச்சா, பிராண்ட் பண்ணிட்டானுங்க, நான் வெளியே துட்டு வாங்குறேன்னு. ஐயோ சத்தியமாக சொல்கிறேன், என் பேங்க் பேலன்ஸ்லாம் கேட்டீங்கன்னா சிரிச்சிருவீங்க. ஏன்னா எங்கள் அப்புறம் அடுத்தது கேட்பாங்க, பிரதர் நீங்கள் அவரா இவரான்னு கேட்பாங்க. சார் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் வந்து ஆக்டராக இருக்கும் போது சில கம்பெனிக்கு போகும்போது நீங்கள் அவாளா இவாளான்னு கேட்பாங்க. சார் நான் அவாளும் இல்லை இவாளும் இல்லை வவாலும் இல்லை, நான் மனுஷன் சார், நடிக்க சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பேன். இவங்க வந்து எனக்கு என்ன சார் நீங்கள் அவரா இவரான்னு கேட்பாங்க. எனக்கு தெரியாது சார். நான் சொல்லுவேன் சார் நான் டியூப் லைட்டு, நீங்கள் எது வந்தாலும் டேரெக்டாக சொல்லிவிடுங்க. இல்லை நீங்கள் வந்து நாடார் கிறிஸ்டியனா தலித் கிறிஸ்டியனான்னு. அப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லுவேன், ஏம்மா நான் ஹிந்துலேயே இருந்துடுறேன், அங்கேயாவது அஞ்சை தான் பிரிச்சானுங்க, நெத்தியில் பிறந்தவன் வந்து மேல் ஜாதி, இங்கேருந்து பிறந்தவன் ஒரு கீழ் ஜாதி, இங்கேருந்து பிறந்தவன் ஜாதி, இங்கேருந்து பிறந்த அஞ்சு டிவிஷன் தான் இருக்குது. கிறிஸ்டியானிட்டிக்கு வந்தால் ஒருத்தன் நீ பென்டகாஸ்டான்றான், ஒருத்தன் ஏசியான்றான், ஒருத்தன் ஆர்சியான்றான், ஒருத்தன் வந்து என்ன எனக்கு புரிய மாட்டேங்குது தலித்தான்றான், இவன் வந்து நான் நாடாரான்றான், எனக்கு வேண்டாம், எனக்கு ஜீசஸே வேண்டான்னு ஒரு டிசைட் பண்ணும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ கிறிஸ்தவர்களை பார்த்தா கிறிஸ்டியன்ஸை பார்த்தனா நீ ட்ராக் மாறிடுவ, கிரைஸ்டை பார்த்தனா ட்ராக் மாற மாட்டேன். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்டியன்ஸை பார்க்கறதே கிடையாது. என்ன சொன்னாங்களே, சீரியஸாக சொல்கிறேன், I don't deserve anything, I don't deserve anything, I am the worst sinner. எனக்கு என்னன்னா உலகத்திலே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, let me be frank. இன்னைக்கு ஹிந்துஸை கூட நான் மன்னிச்சிருவேன், முஸ்லீம்ஸை கூட நான் மன்னிச்சிருவேன். அவங்களுக்கு பாவம் தெரியாது, அவங்க கிட்ட அவங்களுக்கு உண்மையான கடவுள் எதுன்னு தெரியாது, அதனால அவங்க தப்பு செய்கிறாங்க. ஆனால் உண்மையான கடவுள் ஜீசஸை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ற அட்டகாசம் இருக்கு. ஐயோ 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 ஐயோ, நீ தலித்தா நீ நாடாரா, நீ ஏன் சர்ச்சுக்கு வா, நீ அந்த சர்ச்சுக்கு வா. எல்லாத்துக்கும் மேலே இது பாருங்களேன், தண்ணி அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் வாசனை வந்துடும் மாட்டிப்போம். கஞ்சா அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் பிளட் டெஸ்ட் இருந்தால் மாட்டிப்போம். பொண்ணுங்க விஷயம் பண்ணாலும் எப்படியோ ஒரு நாள் வெளியே வந்துடும் மாட்டிப்போம். இதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் நம்ம பாவம். ஆனால் உள்ளுக்குள்ள ப்ரைடுன்னு ஒன்று இருக்கு, ஒருத்தனுக்கு இருக்கு தெரியுமா? சாரி டு சே this, கிறிஸ்டியன்ஸ்க்கு தான் ரொம்ப அதிகம். அது கிறிஸ்டியன்ஸ்க்கு தான் அதிகம். இது ஒரு ஹார்ட் ட்ரூத். இது நீங்கள் அதனால தான் என்ன சொல்லுவேன், ஐயா என் ஃபோட்டோவை போட்டுறாதீங்க, ஐயா எதையும் பேசுறது என்ன தெரியாம, எனக்கு தெரியாம அந்த அந்த ப்ரைடு எனக்குள்ள வந்து, சார் சூப்பராக பேசுனீங்க, ஐயோ சாமி நீ கிளம்புப்பா, நீ விட்டுரு, சார் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, நான் அழகாக இருக்கேனா ப்ரைடு, நான் சூப்பராக வாசிப்பேன், இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பேன் ப்ரைடு, நான் பயங்கரமாக ப்ரே பண்ணுவேன் ப்ரைடு, நான் நாலு மணி எழுந்துச்சு ப்ரே பண்ணுவேன் ப்ரைடு, நான் பெரிய ஆள் pride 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 pride. Pride இருந்துச்சுன்னா எட்டி மூஞ்சி மேலே வச்சு லூசிஃபரை தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டுருவாங்க. இது இருக்கிறதே ரொம்ப மோசமான விஷயம், டயக்னைஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம் ப்ரைடு. எப்போவாவது உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா, நான் தான் வந்து வானத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓந்த ஆப்பிள், நான் தான் பரிசுத்தவான், நான் தான் செல்ஃப் ரைச்சஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஃபோன் எடுத்து செல்ஃபி எடுத்து பாருங்க, உங்களுக்கு ரெண்டு கொம்பு பின்னாடி ஒரு வால் இருக்கும். நான் என்னோட ஒரே goal, seek the kingdom of Jesus, kingdom of God. இதை நீ செஞ்சேன்னா மற்றதெல்லாம் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.